நேரலையை தொடங்கலாம், லைவை திரும்ப கொடுக்கலாம். கரூர் மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு VP Mathiyazhagan அவர்களை நன்றியுரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
வெல்வதற்கென்றே பிறந்துள்ள வெற்றி தலைவர் அவர்களே, பாசமிகு பொதுச் செயலாளர் அவர்களே, மாநில நிர்வாகிகளே, மண்டல நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, வாக்குச்சாவடி முகவர்களே, 2 நாட்கள் பயிற்சி பட்டறையில் பல விஷயங்களை கற்றுக்கொண்டோம். இது வெறும் பயிற்சி பட்டறை அல்ல, எங்களுக்கு கிடைத்துள்ள பரிசு. எங்கள் மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் வெற்றி தலைவர் வழிகாட்டுதல் படி செயல்பட்டு 2026இல் வரலாறு படைப்போம். வெற்றி தலைவருக்கு வாகைப்பூவை பரிசளிப்போம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. பல வகையில் எங்களுக்கு நிகழ்ச்சிக்கு உதவிய உள்ளங்களுக்கும் இதில் கலந்து கொண்ட உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு நன்றி. முக்கியமான விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் கல்லூரி கேம்பஸுக்கு ஒரு பெரிய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை கொடுத்துடலாமா? மைக் ஆன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து அர்ஜுன் அவர்கள் பேசினதும் நிர்மல் சார் பேசினதும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 2 நாளாக கோவை மக்கள் எனக்கு கொடுத்த அந்த வரவேற்புக்கு கோடான கோடி நன்றிகள். காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காலேஜில் எங்களுக்கு இந்த 2 நாள் இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you.
கொங்கு மண்டலம் தைரியமா சொல்லுங்க, இனி கொங்கு மண்டலம் தளபதியின் கோட்டை. தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பாடல் ஒலிக்கிறது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய ரத்த சிவப்பு நிறம் எடுத்தோம், ரெட்டை யானை பல கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்கம் வரத பறையடிச்சோம், தூர நின்னு பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது, அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி, தமிழ் கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
பத்திரமா எல்லாரும் வீட்டுக்கு போங்க. தலைவருடைய வழிகாட்டுதல் என்னன்னா, வண்டியை ரேஷாக வந்து ஓட்டிட்டு போகக்கூடாது, மெதுவாக போய் சேர்ந்து மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வரும், நீங்கள் பத்திரமா சேர்ந்துட்டீங்கன்னு. அதை இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் தலைவருக்கு கொடுக்கணும். பத்திரமா சேருவோம், கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.